அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன். Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு ரகசியம் the secret இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரகசியம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், பணக்காரர்களாக இருப்பவர்கள் இந்த ரகசியத்தை பயன்படுத்தி தான் உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க யாருமே இந்த சீக்ரெட்டை நமக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சீக்ரெட் பற்றி, இந்த ரகசியத்தை பற்றி ரோண்டா பைன் என்பவர் வந்து நமக்காக புத்தகமாக வந்து எழுதி வந்து கொடுத்துருக்காரு. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு இந்த புத்தகம் படிப்பது மூலமாக நமக்கு ஒரு பதில் கிடைக்கும். இந்த புத்தகத்தில் அப்படி என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம மனம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள், நமக்கு நோய்க்கு நம்ம எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கான பதில் இந்த புத்தகத்தில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு இந்த புத்தகத்து மூலமாக நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோவாக வந்து போடலான்னு இருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.